நடிகை சரண்யா அம்மாவா நடிச்சு ஹிட் அடிச்ச படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? இதுல ஒரு படத்துக்கு ஆஸ்கரே கொடுக்கலாம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ராம். ஜீவா நடிப்புல அமீர் இயக்கத்துல வெளியாகி ஒரு மாபெரும் ஹிட் அடிச்ச படம் தான் இது. இந்த படத்தை பார்த்து அழாதவங்க இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு எமோஷனலா பயங்கரமா கனெக்ட் ஆகும். இந்த படத்துல சரண்யாவை வச்சுதான் கதையே நகர்ந்துகிட்டு இருக்கும். ஒரு புத்தி சோதனம் இல்லாத ஒரு மகனை ஒரு தாய் எப்படி வளர்க்கிறா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மைய கருவா இருக்கும். அந்த தாய் மேலையும் அந்த பையன் எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறான் அப்படின்றத ஜீவா அவ்வளவு சூப்பரா நமக்கு எடுத்து காட்டியிருப்பாரு. இந்த ஒரு படம் போதும் ஜீவா எவ்வளவு பெரிய சூப்பர் ஆக்டர்னு சொல்றதுக்கு. சரண்யாவோட அம்மா கேரக்டர் வந்து இந்த படத்தோட வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம். சரண்யாவோட கேரக்டரை வேற யார் பண்ணியிருந்தாலும் இவ்வளவு தத்ரூபமா இருந்திருக்குமானா எனக்கு தெரியாது. சரண்யா மட்டும்தான் இந்த படத்தோட வெற்றிக்கு காரணம் அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன். அதை நிறைய ரசிகர்களுமே ஒத்துப்பாங்க. இன்னைக்கு வரைக்குமே சரண்யாக்கும் சரி அவங்களோட ரசிகர்களுக்கும் சரி வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு படமா ராம் படம் இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஒரு கல் ஒரு கண்ணாடி. இந்த படத்தை எதுக்கு லிஸ்ட்ல நான் வச்சிருக்கேன் அப்படின்னா, இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய பசங்க இந்த மாதிரி ஒரு அம்மா நமக்கு இருந்திருக்க மாட்டாங்களா அப்படின்லாம் ஃபீல் பண்ணிருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த கேரக்டர் செம வெகுளியா இருக்கும். இந்த படத்துல உதயநிதி ஸ்டாலினுக்கு அம்மாவா செண்பகம் அப்படின்ற கேரக்டர்ல இவங்க நடிச்சிருப்பாங்க. இவங்க இந்த படத்துல செய்யக்கூடிய சேட்டைக்கே அளவே இருக்காது. நாற்பது வயசுக்கு மேலாகியும் காலேஜுக்கு போய் படிச்சிட்டு இருப்பாங்க. உதயநிதி ஸ்டாலினோட லவ்க்கு யதார்த்தமான அம்மாவா ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. விளையாட்டுத்தனம் பண்ணுவாங்க, புருஷனை காண்டேத்துவாங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளவு கியூட்டா இருக்கும். இவங்களோட திரை வாழ்க்கையில கண்டிப்பா இந்த படம் மிக முக்கியமான படமா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எம் மகன். எம் மகன் படத்தை வந்து தியேட்டர்ல பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. பட் தியேட்டர்ல பார்த்த ஒருத்தங்க ஷேர் பண்ண விஷயத்தை இப்ப நான் சொல்றேன். இந்த படத்துல சரண்யா வந்த ஒவ்வொரு சீனுக்குமே அவங்களுக்காக கிளாப்ஸ் எழும்பி இருக்கு. அந்த அளவுக்கு ரசிகர்கள் இந்த படத்துல சரண்யா வந்த எல்லா சீனையும் அவ்வளவு ரசிச்சு பார்த்திருக்காங்க. இந்த படத்துல பார்த்திருக்கீங்களா, பையன் மேல செம பாசம், அதே அளவுக்கு புருஷன் மேல மரியாதையும் இருக்கு, அதே அளவுக்கு பயமும் இருக்கு. இது எல்லாத்தையும் கலந்துக்கிட்டு சரண்யா ஒரு பக்காவான அம்மா கேரக்டரும் ஒரு பொண்டாட்டி கேரக்டரும் இதுல பண்ணிருப்பாங்க. ரசிகர்கள் மத்தியில இன்னைக்குமே மிகப்பெரிய வரவேற்பு. எம்மகன் படத்தை நீங்க எத்தனை வாட்டி வேணாலும் லூப்ல போட்டு பாத்துக்கிட்டே இருக்கலாம், போரே அடிக்காது. இந்த படத்தோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் சரண்யான்னு கூட சொல்லுவேன். இந்த படத்துல இவங்களோட நடிப்புக்காக சிறந்த நடிகைக்கான தமிழக அரசு திரைப்பட விருதும் கிடைச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது களவாணி. ஆடி போய் ஆவணி வந்தா என் மவன் டாப்பா வருவான் அப்படின்ற டைலாக் எவ்வளவு ஃபேமஸ். அந்த டைலாக்குக்கு சொந்தக்காரங்க சரண்யா தான். அவங்க பேசின அந்த வசனத்தை இன்னைக்கு வரைக்கும் நம்ம மறக்க முடியாது. ஏன் நம்ம கூட நம்ம அம்மா கிட்ட சொல்லியிருப்போம், ஆடி போய் ஆவணி வந்தா நான்லாம் டாப்ல வந்துருவேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு செம்ம ஃபேமஸ் ஆயிடுச்சு. களவாணி படம் இவங்களுக்கு மட்டும் இல்ல, நடிகர் விமலுக்குமே முதல் படம், கெரியர்லயும் ரொம்ப முக்கியமான படம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. களவாணி படத்துல சரண்யா பண்ண அம்மா கேரக்டருக்கு மறுபடியுமே சிறந்த நடிகைக்கான தமிழக அரசு திரைப்பட விருது வந்து கிடைச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வேலையில்லா பட்டதாரி. இந்த படத்துல சரண்யா நடிச்சதுக்கு அப்புறமா அவங்க தனுஷ்க்கு மட்டும் அம்மாவா இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல இருந்த எல்லா பசங்களுக்கும் அம்மா மாதிரி தெரிஞ்சாங்க.
அந்த அளவுக்கு இந்த கேரக்டர் வேற லெவலா இருக்கும். சரண்யாவை பர்சனலா நிறைய பேர் விரும்பினதுக்கு காரணமே இந்த படம் தான். ஏன்னா டூ கே கிட்ஸ்க்குலாம் அவங்க ஆரம்பத்துல நடிச்ச நிறைய அம்மா கேரக்டர் எந்த அளவுக்கு கனெக்ட் ஆயிருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா வேலையில்லா பட்டதாரி நடிச்சதுக்கு அப்புறமா சரண்யாவை எல்லாருமே ஒரு மிகப்பெரிய இடத்துல வைக்க ஆரம்பிச்சாங்க. இந்த படத்துல தனுஷ் பேசக்கூடிய ஒரு வசனம் ஞாபகம் இருக்குல்ல, என்னெல்லாம் யாருமா லவ் பண்ணுவோம் அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு இவங்க சொல்லுவாங்க, உனக்கு என்னடா குறைச்சல் அப்படின்னு. இது எல்லா அம்மாவுமே அவங்களோட பையனை பார்த்து சொல்லக்கூடிய டைலாக். அதை சரண்யா அவ்வளவு அற்புதமா டெலிவர் பண்ணிருப்பாங்க. இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸை சரண்யா கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. எனக்கு எதுக்கு இந்த படம், இந்த படத்துல அப்படி எனக்கு என்ன ஸ்கோப் இருக்குன்னு என்ன நடிக்க கூப்பிடுறீங்க, கதையில நான் பாதியிலேயே செத்து போயிடுறேன், இதை வச்சு நான் என்ன பண்றதுன்னு கேட்டிருக்காங்க. ஆனா தனுஷ் வந்து என்ன நம்பி வாங்க, கண்டிப்பா இந்த படமே உங்களை நம்பி தான் இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் சரண்யாக்கே தெரிஞ்சிருக்கு இந்த படத்துல முக்கியமான கேரக்டரே அந்த அம்மா தானு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இது வரைக்கும் சரண்யா பண்ணதுல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேரக்டர் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.